தமிழ்நாடு cable tv ஆபரேட்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர் தங்கராசு பேசுகிறேன். இப்பொழுது cable tv கட்டணம் உயர்வு என்ற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருப்பதாக அறிகிறேன். திடீரென்று cable tv கட்டணத்தை அதிகரித்து ஆபரேட்டர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஆபரேட்டர்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகக்கூடிய இந்த நடவடிக்கைகளை இந்த MSOக்கள் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த விலை உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என்று தமிழ்நாடு cable tv ஆபரேட்டர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். cable tv ஆபரேட்டர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களுடைய cable tv ஆபரேட்டர்கள் சங்கங்களை தொடர்பு கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்று அக்டோபர் 3ஆம் தேதி 2024ஆம் வருடம். வருடா வருடம் இந்த மாதிரி திடீரென்று ஏதாவது ஒரு விலையேற்றத்தை அறிவித்து நாம் மக்களிடத்திலே பதில் சொல்ல முடியாமல் அந்த செட்டா பாக்ஸ்களை செயல் ஆக்கம் செய்வதற்கோ செயல் இழக்க செய்வதற்கோ எதுவும் செய்ய முடியாதவாறு இந்த லாகின் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆபரேட்டர்களுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஆபரேட்டர்கள் தான் இந்த MSOக்கள் சம்பாதிப்பதற்கு இரவு பகலாக உழைத்து வருடம் 365 நாட்களும் எந்த விதமான விழாக்களுக்கோ நல்லது கெட்டதுக்கோ போகாமல் வாழ்ந்து நிம்மதியை தொலைத்து சந்தோஷத்தை தொலைத்து சம்பாதித்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை MSOக்கள் உணர வேண்டும். இந்த MSOக்கள் எல்லாம் வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆபரேட்டர்கள் பல பேர் இந்த தொழிலை செய்ய முடியாமல் அன்று 1990களிலே இருந்த ஆபரேட்டர்கள் பல பேர் இன்று உயிரோடு இல்லை. பல பேர் தொழிலை விட்டு போய்விட்டார்கள். அதற்கெல்லாம் இந்த MSOக்கள் தான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். அவர்களுடைய செயல்பாடு மீண்டும் மீண்டும் ஆபரேட்டர்களை தொல்லைப்படுத்தி அவர்களால் நிம்மதியாக வாழ முடியாமல் இந்த தொழிலே வேண்டாம் என்று விட்டுவிட்டு போனவர்கள் பல பேர். அதனால் மீதி இருக்கின்ற ஆபரேட்டர்களையாவது நிம்மதியாக வாழ விடுங்கள் என்று MSOக்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆபரேட்டர்களெல்லாம் தத்தம் cable tv சங்க தலைவர்களை அழைத்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு அதன்படி செயலாற்ற வேண்டுகிறேன்.
இந்த MSOக்கள் உடனடியாக இந்த விலையேற்றத்தை கைவிட வேண்டும். மற்ற மாநிலங்களில் ஆபரேட்டர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து பல விதங்களில் தங்களுடைய வியாபாரத்தை நல்ல விதமாக வளர்த்து பெரிய அளவில் சம்பாதித்து கொண்டிருக்கும் போது தமிழ்நாட்டில் மட்டும் ஆபரேட்டர்களை சம்பாதிக்க விடாமல் இந்த MSOக்கள் தாங்கள் மட்டுமே சம்பாதித்து ஆபரேட்டர்களை நடுத்தெருவில் நிறுத்தும் வேலையை தொடர்ந்து செய்வதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. தயவு செஞ்சு இந்த வேலையை MSOக்கள் நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆபரேட்டர்கள் தங்களுடைய உரிமைகளை மீட்க தங்கள் தலைவர்களை அழைத்து ஆலோசனை கூட்டம் நடத்தி அடுத்த கட்ட நடவடிக்கையை உடனே தொடங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருப்பூர் தங்கராஜ்.